ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லியை வந்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ வந்து அப்போ வரைக்கும் கங்கணம் கட்டின்னு தெரிஞ்ச இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தான் ஏதோ ஒரு பிளானை பண்ணி எப்படியோ பண்ணி அவங்களுக்கு சாதகமான நேரத்தில் மல்லியை யூஸ் பண்ணிவிட்டு கடைசி நேரத்தில் ஒரு காகிதம் மாதிரி அவங்கள கிழிச்சி தூர போட்டாங்க. இப்போ அவங்க நடு ரோட்டில் நிற்கிறாங்க. இதுக்கு மேலே அவங்கள கஷ்டப்படுத்தணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் இன்னும் பண்ணணுமே, இதெல்லாம் பத்தவே பத்தாது, இதுக்கும் மேலே நிறைய பண்ணணும். ஏன்னா ஒரு பணம் இருக்கவங்ககிட்ட ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கிறவங்ககிட்ட மோதினா என்ன நடக்கும் அப்படின்றது தெரியும் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு இதை பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுடைய பணத்தை வந்து எந்த இடத்துல காட்டுறாங்க பார்த்தீங்களா? எதுவுமே இல்லாத நம்ம மல்லிக்கிட்ட தான் காட்டுறாங்க. எல்லாம் இருக்கிற யாருக்கிட்டையோ காட்டலை. இப்படிப்பட்டவங்களை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு என்னைக்காச்சும் தோணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோணாது. ஏன்னா அவங்களுக்கு அப்படிப்பட்ட பழக்கமும் இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஏதோ ஒரு இடத்துல வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போய் செட்டில் ஆயிருக்காங்க. அந்த இடத்த எப்படி கண்டுபிடிச்சாலுங்களோ சண்டாளிக தெரியல. அங்கே வந்து ஒரு டைவர்ஸ் நோட்டீஸை அனுப்புகிறாளுங்க. என்னடா அது போஸ்டல் வருது அப்படின்னு சொல்லிட்டு, அது மல்லி விஜயகுமார்ன்ற பேருக்கு, அந்த பேருக்கு யாரை அனுப்பிச்சிருப்பான், அது நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களை தவிர வேறு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் அந்த விஜய் பேரில் வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. நம்ம வீட்டுக்காரர் அனுப்பியிருக்க மாட்டார், என்ன இது சத்தியமாக எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு அதை திறந்து பார்த்தா அப்பட்டமாக தெரியுது இவங்க ரெண்டு பேர் தான் அமைச்சிருக்காங்கன்னு. ஆனால் இப்போதைக்கு மல்லிக்கு வந்து சின்னதாக கூட டவுட் வரல, ஏன்னா அவர் தான் அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரையும் நம்பினுக்கிறாங்க. நீங்கள் ஏன் மல்லி இப்படியெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்க? எப்போவுமே மல்லியும் சரி விஜயும் சரி யார் என்ன பண்ணாங்க செஞ்சாங்க அப்படின்னு தெரியாமல் எப்போவுமே ஏதாச்சும் ஒன்று அவசரமாக முடிவெடுத்துற வேண்டியது, அப்புறம் ஃபீல் பண்ண வேண்டியது. என்னதான் நேரமோ தெரியல, ரெண்டு பேருமே எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை மாட்டிக்கிறாங்களே தவிர, ஆனால் இதை அவங்க பண்ணியிருப்பாங்களா பண்ணியிருக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு அவங்க அதை ஆராயறதே இல்லை. யார் எதை சொன்னாலும் கண்ண மூடி நம்பிக்கிறது. அதனால தான் இவங்க ரெண்டு பேருமே கடைசி வரையும் சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடைக்காம ஒரு நிர்கதியாக நிற்கிறாங்க ரெண்டு பேருமே. இப்போ வந்து அந்த டைவர்ஸ் நோட்டீஸை படித்து பார்த்துட்டு, நீங்கள் இவ்வளோ அளவுக்கு போயிட்டீங்களா, நான் என்ன உங்களுக்கு பாவம் பண்ணேன், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தான் இருக்கேன், ஆனால் எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புகிற அளவுக்கு நான் என்ன உங்களை கொடுமை பண்ணேன்னு தெரியல. நான் வந்து என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு மல்லின்ற ஒரு இதை வந்து அடையாளத்தையும் மாற்றிக்கிட்டு உங்களுக்காகவும் உங்கள் பொண்ணுக்காகவும் தான் என் வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணேன். ஆனால் என்னவே நீங்கள் வெறுக்கிறீங்கன்னா அதுக்கு மேலே நான் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. உங்களுடைய விருப்பம் அதுதான் அப்படின்னா சத்தியமாக நான் அதுக்கு தடையாகவே நிற்கவே மாட்டேன். அதனால் டைவர்ஸ் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஸ் நோட்டீஸை அனுப்புகிறாங்க கையெழுத்தை போட்டு. அதுக்கப்புறம் அது வீடு தேடி வந்ததும் அங்கே ஒரு கதை காட்டினாங்க பாருங்கள், பயங்கரமான ஆளுங்க. இந்த நோட்டீஸை பார்த்துட்டு, இங்கே பாத்தியா விஜய், இவ வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கா, அதுவும் யாருக்கு, உனக்கு இவளை வந்து தலைமையில தூக்கி வச்சு ஆடணும்ல, இதுவும் தேவை இன்னமும் தேவை. அவள் ஸ்டேட்டஸ்க்கு அவளை எங்கே வச்சிருக்கணுமோ அங்கே வச்சிருக்காத, தலைக்கு மேலே தூக்கி வச்சு ஆடணும்ல, அதனால தான் இப்படியெல்லாம் ஆடிட்டு இருக்கா. இப்போ டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கா, இன்னும் கொஞ்ச நாள் போனால் எனக்கு ஜீவனாம்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன நம்மளை இது பண்ணுவான்னு பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்டவளால் நம்பவே கூடாது. ஆனால் அவளை நம்பினது உன் தப்பு தான், சரி விடு, அது ஏதோ தெரியாமல் நடந்தது, அதனால அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு மறுபடியும் விஜயோட மனசை மாற்ற பார்க்குறாங்க. என்னதான் ஜென்மமோ தெரியல, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க. இவங்க பண்ண தப்பு எல்லாத்தையுமே மல்லி தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே பழியை போட்டாங்க.
என்னடா என்ன பண்றது?
ஆனாலும் இதை வந்து உண்மையாக பொய்யான்னு கூட நம்பாமல் அப்படியே நம்புவார் பாருங்க இந்த விஜய்.
இப்போ வண்டி எடுத்துட்டு போகலாமா?
அங்கே தாங்க விஜய் மேலே பயங்கரமாக கோவம் வருது.
வண்டி எடுத்து
அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வா, பார்த்து ரெடி.
அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.